வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபை சோன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும் ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடிருக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குதுங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஜேகே டயர் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க புது டயர் எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் இருக்குதுங்க டாப் லிங்க்கு சென்டர் பார் இருக்குது வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செய்யார் அருகில் ஆக்கூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இவோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஏ எக்ஸ்பி ப்ளஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்